ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஒரு கவலையான ஒரு விஷயம் நடந்து போச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன். செரி பழம் மரம் கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது பார்த்துருப்பீங்க. அந்த மரத்தோட ஒரு பெரிய கிளை அப்படியே உடைஞ்சி விழுந்துட்டுது, முறிஞ்சு போயிட்டுதுங்க. அப்படியே பாருங்கள் எந்த அளவுக்கு பழம் உண்டு. இந்த பழங்களோட பாரம் தாங்க முடியாமல் இந்த கிளை வந்து முறிஞ்சு விழுந்துட்டு, இந்த கிளையை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ மொத்தமான கிளைன்னு பாருங்கள். இந்த கிளை வந்து முறிஞ்சு போனது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கிற இந்த கிளை இந்த பாரம் தாங்க முடியாமல் விழுந்திருக்கு என்று ரொம்ப ஆச்சரியமாகவுமே இருந்தது. காலையிலே எங்கள் வீட்டுக்காரர் என்னை கூப்பு கூப்பிட்டு காமிச்சாங்க, இந்த மரத்தோட கிளை வளைஞ்சு போயிருக்குது, பழங்களோட பாரம் தாங்காமல் முறிய பார்க்குதுன்ட்டு. நான் சரி முறிஞ்சு போகாது, இவ்வளோ மொத்தமான கிளையாக இருக்குது, வளைஞ்சு மட்டும்தான் இருக்குது, முறியாதுன்ட்டு தான் நினச்சேன். ஆனால் இப்போ கொஞ்சத்துக்கு முன்னுக்கு தான் போய் வெளியே போய் கோழி இருக்குங்கிட்ட அதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுறதுக்காக போயிருந்தேன். அப்போ தான் பார்த்தா கிளை முறிஞ்சு கீழே விழுந்துட்டு. இந்த மரம் வந்து பூத்திருந்த காலத்தில் பயங்கரமான காற்று இருந்தது, நல்ல மழை, நல்ல காற்று இருந்தது. அந்த காற்று நேரம் கூடி பூக்கள் எல்லாம் தப்பி தான் போ இருந்தது. நாங்கள் நிறைய பூக்கள் உதிர்ந்து வீணாக போயிருந்துச்சோம், அப்பையும் பூக்கள் வீணாயிர இல்லை. ரெண்டாம் முறை வந்து இது காயாக இருக்கும்பொழுதும் பயங்கரமான காற்று வீசிச்சு. அதாவது கிளைகளே உடைஞ்சு போகிற அளவுக்கு வந்து க பயங்கர காற்றாக இருந்தது. காய்கள் தான் கொ கொஞ்சம் கொட்டி இருந்தது, ஆனால் கிளைகளோ இதுகளுமே முறிஞ்சு விழையில்லை. ஆனால் இப்போ அறுவடை செய்கிற நேரத்தில் இவ்வளவு காய்கள் வந்து கொப்புகளோ கொப்போடு அந்த கிளையோட முறிஞ்சு விழுந்தது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த நேரம் விழுந்திருந்தால் கூடி பிஞ்சுகள் தானேன்று பெருசாக இருந்திருக்காது. ஆனால் இது வந்து முத்தின காய்கள் ஆயிட்டுது. இன்னும் பழுக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கும். அந்தளவுக்கு எல்லாமே முத்தி நிறைய கா பழமும் வந்துட்டுது. இந்த நேரத்தில் வந்து இப்படி ஆகி போனது சங்கடமாக இருக்குது. இந்த இதில் இருக்கிற இவ்வளோ பழங்களுமே ஒரு பத்து வீட்டுக்கு சாப்பிடலாங்க, அந்த அளவுக்கு பழங்கள் பழுத்திருக்குது, அந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. இதை வந்து இனி எடுத்து வச்சு இந்த அதாவது முத்தினது, அதாவது இந்த நிறம் லைட்டாக மாறி இருக்கிறத வந்து எடுத்து வச்சா அது பழுக்கும். ஆனால் வந்து பச்சையாக இருக்கிறது பழுத்து வருமா தெரியாது. ஏன்னா முத்திட்டா நான் இந்த பழங்களும் பறித்து வச்சா அது வந்து பழம் ஆகுமான்றது தெரியலை, செய்து தான் பார்க்கணும்.
இவ்வளோ பெரிய மொத்தமான இந்த கிளை வந்து முறிஞ்சு விழுந்தது பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பாரம் அதிகமாக இருந்திருக்கு இந்த பழங்களுடையது. ஏண்டா கொத்து கொத்தாக காய்க்கிற காய்கள் வந்து மரங்கள் வந்து குலை குலையாக காய்ச்சா இப்படி தான் போல். ஒவ்வொரு வருஷமுமே வந்து இந்த மரம் நல்லா தான் காய்க்குது. ஒவ்வொரு வருஷமுமே முதல் வரு வருஷத்தை காட்டிலும் அடுத்த வருஷம் அதிகமாக, அதுக்கு அடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக அப்படி தான் இருக்கே ஒழிய குறைய இல்லை.